சோழர்கள் வாழ்வில் அன்பும் காதலை விட போர்க்களங்கள் முக்கியமாக இருந்தன. ஏனெனில் போர் தொடுத்து பல தேசங்களை சோழர்களுக்கு கீழ் கொண்டு வருவது தங்களுக்கும் தங்களது சந்ததியினருக்கும் ஏற்புடையதாக இருக்கும் என சோழர்கள் நம்பினர். அதனால்தான் தங்களது எல்லைகளை விரிவுபடுத்த போர்களை மேற்கொண்டனர். கிபி 891ஆம் ஆண்டு பல்லவ மன்னன் அபராஜித பல்லவனை வீழ்த்தி தொண்டை மண்டலத்தை கைப்பற்றிய ஆதித்த சோழனின் கை கொங்கு நாடு வரை நீண்டது. தில்லைத்தனம் என்று கூறப்படும் கல்வெட்டு தொண்டை நாடு பரவின சோழன் ராஜகேசரிவர்மன் என்று ஆதித்த சோழனை கூறி ஆதித்த சோழன் தொண்டை நாட்டை கைப்பற்றிய செய்திகளை உறுதி செய்கிறது அந்த கல்வெட்டு. பல் யானை கோக்கண்டன் என்று ஆதித்த சோழனின் பட்டத்தையும் கூறுகிறது. சிங்கத்துருவனை செற்றவன் சிற்றம்பலம் முகடு கொங்கின் கனகம் அளித்த ஆதித்தன் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டை கைப்பற்றிய செய்திகளை நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்டர் தொகை பாடல் ஒன்று கூறுகிறது. கன்னியாகுமரி கல்வெட்டு ஆதித்த சோழனின் இன்னொரு பட்டமான கோதண்டராமன் என்ற பெயரையும் கூறுகிறது.